வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
மோடியின் இலங்கை விஜயம், அனுரவின் செயலை விமர்சிக்கும் சரத் வீரசேகர. சர்வதேச அரசியல் அறிவு தேவை, வஜிர அபேவர்தன தெரிவிப்பு. பாதுகாப்பு காரணங்களால் கொழும்புக்கு திரும்பாத மோடி. இந்திய இலங்கை பாதுகாப்பு ஒப்பந்தம், சீனா உடனடியாக பதிலடி. சிஐடியிலிருந்து வெளியேறிய நாமல் ராஜபக்ஷ. இந்தியா உட்பட பதினான்கு நாடுகளுக்கு தடை விதித்த சவுதி அரேபியா. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தின் போது கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தங்கள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு விளக்கமளிக்க வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். அத்தோடு இந்த அரசாங்கம் இந்தியாவுக்கு மாத்திரம் ஆதரவாக ஒருதலை பட்சமாக செயற்படுவதை அனுமதிக்க முடியாது எனவும் அவர் கூறியுள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மோடி நாட்டுக்கு வந்தார் என்பதற்காக தற்போதைய அரசாங்கம் விரும்பும் விதத்தில் ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட முடியாது. இந்த அரசாங்கம் நாட்டின் உரிமையாளர்கள் இல்லை, பொறுப்பானவர்கள் மாத்திரமே. எனவே நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய இதுபோன்ற உணர்ச்சிபூர்வமான தீர்மானங்களை எடுக்கும் உரிமை நாட்டின் பொறுப்பாளர்களுக்கு இல்லை. எந்த ஒப்பந்தமாக இருந்தாலும் குறிப்பாக நாட்டின் பாதுகாப்பே முக்கியமாகும். பாதுகாப்பு உடன்பாட்டு ஒப்பந்தத்தில் உள்ள நிபந்தனைகள் என்னவென்பதை நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நாடாளுமன்றமும் தெரிந்து கொள்ள வேண்டும். மக்களுக்கும் நாடாளுமன்றத்துக்கும் தெரியாமல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விரும்பியது போன்று இதுபோன்ற ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட முடியாது. நாங்களும் இதேபோன்ற பாதுகாப்பு ரீதியான பயிற்சிகளை பெற்றுக் கொண்டுள்ளோம். இந்த ஒப்பந்தத்திலும் இதற்கு அப்பாலான ஒன்று இருக்க வேண்டும். நாட்டின் சுயாதீன தன்மை மற்றும் இறையாண்மையை வெளிநாடுகளுக்கு விட்டுக் கொடுக்க முடியாது. நாம் நெருக்கடியில் இருக்கும் நாடு என்ற அடிப்படையில் ஒருதலை பட்சமாக ஒரு அதிகார முகவரின் கீழ் செயற்பட முடியாது. அவ்வாறு செயற்பட்டால் ஏனைய நாடுகள் எம்முடன் விரோதமாகிவிடும். ஜெனீவா கூட்டத்தொடரில் கூட ரஷ்யா, சீனா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளே எமக்கு ஆதரவாக செயற்பட்டன. இந்தியா எமக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கவில்லை. அவ்வாறான நாடோடு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டால் ஏனைய நாடுகள் அநீதிக்குள்ளாகும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்கா போன்ற நாடுகள் இலங்கைக்கு விதிக்கும் வரி கொள்கைகள் மற்றும் சர்வதேச சவால்களை எதிர்கொள்ள சர்வதேச அரசியல் குறித்து தெளிவான புரிதல் தேவை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். ராஜாங்க தலைவர்களுக்கு சர்வதேச அரசியல் பற்றிய புரிதல் இல்லாவிட்டால் நாடு மிக விரைவில் ஆழ்ந்த நெருக்கடிக்குள் தள்ளப்படும் எனவும் எச்சரித்துள்ளார். திருகோணமலை நகரசபை வேட்பாளர் கூடத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். சர்வதேச அரசியலில் கடந்த ஐந்து அல்லது ஆறு மாதங்களில் ஏற்பட்ட மாற்றங்களை அரசு முன்பே அடையாளம் காண வேண்டியது அவசியம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அதற்காகவே அனுபவம் மிக முக்கியம். அதனால்தான் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடக்கத்திலேயே பிரதமர் மோடி அவர்களின் வருகை இலங்கைக்கு முக்கியம் என கூறியிருந்தார் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மோடி இரண்டாயிரத்து பத்தொன்பதிலும் இலங்கை விஜயம் செய்திருந்தார். சிலர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தாலும் இந்தியா எப்போதும் எங்கள் பக்கமாக இருந்து உதவி செய்த நாடாக திகழ்கிறது எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணிலும் பிரதமர் மோடியும் கைச்சாத்திட்டுள்ள ஒப்பந்தங்களை அரசியல் ரீதியாக பாதுகாக்க வேண்டியது அவசியம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தமது ஆட்சிக் காலத்தில் இந்திய அரசுடன் சுமார் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள முதலீட்டு ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டுள்ளதாகவும் அவை பாதுகாக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு மற்றும் நேர கட்டுப்பாடுகள் காரணமாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அனுராதபுரம் விமான நிலையத்திலிருந்து இந்தியாவுக்கு புறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகையை முன்னிட்டு சிறப்பு நடவடிக்கையாக அனுராதபுரம் விமான நிலையத்தினை ஒருநாள் சர்வதேச விமான நிலையமாக மாற்றியதாகவும் கூறப்படுகிறது. இலங்கைக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை முடித்துக் கொண்டு இந்திய பிரதமர் அனுராதபுரத்திலிருந்து தென்னிந்தியாவின் ராமேஸ்வரத்துக்கு புறப்பட்டார். இந்நிலையில் பாதுகாப்பு மற்றும் நேர கட்டுப்பாடுகள் காரணமாக அவர் கட்டுநாயக்கவுக்கு திரும்பாமல் சிறப்பு ஏற்பாடுகளை பயன்படுத்தி அவர் அனுராதபுரத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு பயணித்ததாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தை மேற்கோள் காட்டி தென்னிலங்கை ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இதற்கமைய மோடி மற்றும் அவரது குழுவினருக்கு தேவையான பயண அனுமதி வசதிகளை வழங்குவதற்காக இந்த ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது இலங்கையில் உள்ள சர்வதேச விமான நிலையங்களாக கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையம், ரத்மலானை, மத்தள, யாழ்ப்பாணம் மற்றும் மட்டக்களப்பு ஆகியவை காணப்படுகிறது. இந்நிலைமையை உறுதிப்படுத்திய சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் சாகர கொட்டகதேனிய அனுராதபுரம் விமான நிலையம் ஆறாம் தேதி ஒருநாள் மட்டுமே சர்வதேச விமான நிலையமாக அறிவிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் விமான நிலையம் பொதுவாக சர்வதேச விமானங்களை இயக்குவதற்கு தேவையான வசதிகளை கொண்ட விமான நிலையம் அல்ல எனவும், பெரிய விமானங்களை தரையிறக்க தேவையான உள்கட்டமைப்பு அதில் இல்லை எனவும் அவர் மேலும் விளக்கியுள்ளார். இந்திய பிரதமர் மற்றும் அவரது தூதுக்குழுவினர் விமான நிலையத்திலிருந்து புறப்படுவதற்கு தேவையான அனுமதியை வழங்குவதற்காக குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகளின் அறிவுறுத்தலின் பேரில் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டதாக கொட்டகதெனிய மேலும் தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அனுராதபுரம் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டதாகவும் இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் உள்ளிட்ட மற்றைய குழு ஜூலை ஆறாம் தேதி பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா இலங்கையுடன் செய்து கொண்ட பாதுகாப்பு ஒப்பந்தம் காரணமாக சீனா உடனடியாக பதிலடி நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளதாக முன்னிலை சோசலிச கட்சி தெரிவித்துள்ளது. அத்தோடு சீனா ஏற்கனவே பங்களாதேஷ், நேபாளம் மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளுடன் இணைந்து பாதுகாப்பு ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளதாக அக்கட்சியின் கல்வி செயலாளர் புபுது ஜெயக்கொட தெரிவித்துள்ளார். கடந்த எழுபது ஆண்டுகளாக இலங்கை எந்த நாட்டுடனும் இவ்வாறான பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவில்லை எனவும் இது வரலாற்றில் மிக முக்கியமான காட்டிக் கொடுப்பு எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதன் மூலம் சீனா இலங்கையை இந்திய அமெரிக்க ஆதரவு நாடாக கருத தொடங்கியுள்ளதாகவும் அதற்கு பதிலளிக்கும் விதமாக இந்த புதிய பாதுகாப்பு கூட்டணியை அமைக்க சீனா தொடங்கியுள்ளதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார்.
இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அங்கிருந்து வெளியேறியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். நாமல் ராஜபக்ஷவின் பாட்டியான டெய்சி ஆச்சி பண தூய்மையாக்கல் தொடர்பில் சமீபத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்கியதைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் தனது பாட்டி டெய்சி ஆச்சி தொடர்பாக வாக்குமூலம் வழங்குவதற்காக தனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதாக நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாவது என்பது தற்போது ஒரு பொதுவான நிகழ்வாகிவிட்டது எனவும் நாமல் ராஜபக்ஷ கூறியுள்ளார். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் சட்டத்தரணி தகமை தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் கடந்த மூன்றாம் தேதி அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹஜ் பருவத்தை முன்னிட்டு பதினான்கு நாடுகளை பாதிக்கும் வகையில் தற்காலிக விசா தடையை சவுதி அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். இந்த இடைநீக்கம் உம்ரா, வணிக மற்றும் குடும்ப விசாக்களுக்கு பொருந்தும். ஜூன் மாத நடுப்பகுதியில் கட்டுப்பாடுகள் முடிவடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக ராஜதந்திர வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. உம்ரா விசாக்களை வைத்திருக்கும் நபர்கள் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி சவுதி அரேபியாவுக்குள் நுழையலாம் எனவும் அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். Pakistan, India, Bangladesh, Egypt, Indonesia, Iraq, Nigeria, Jordan, Algeria, Sudan, Ethiopia, Tunisia மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளுக்கு தற்காலிக தடை விதிக்கப்பட்டுள்ளது.